ஓம் ஸ்ரீ சர்வஸ்ரீ சாக்த பரபிரம்மம் ஸ்ரீதேவி பக்தாய வெங்கடராம சித்த குருமகராஜுக்கு ஜெய். ஓம் ஸ்ரீ சர்வஸ்ரீ சாக்த பரபிரம்மா சர்வரட்சக ஸ்ரீ அஸ்தீக சித்த ஈச குரு மகாராஜுக்கு ஜெய். ஓம் ஸ்ரீ சர்வஸ்ரீ சாக்த பரபிரம்மா காளஹஸ்தீஸ்வர ஸ்ரீ சதாதவ சித்த ஈச குரு மகாராஜுக்கு ஜெய். ஓம் ஸ்ரீ சர்வஸ்ரீ சாக்த பரபிரம்மா மகரிஷி மகேஸ்வராய கௌஸ்துப புருஷாய ஈச இடியாப்ப சித்த ஈச குரு மகாராஜுக்கு ஜெய். ஓம் திருக்கைலாய போதியமுனி பரம்பரை சர்க்குரு மகாதேவா சரணம் சரணம் சரணம். ஜெய் திருவேங்கடத்துறை கும்பமுனி பரம்பரை சர்க்குரு நாராயணா சரணம் சரணம் சரணம். இந்த குரோதி வருஷத்தினுடைய மகர மாத தனுர் மாத உத்தராயண காலத்திலே ஏற்படுகின்ற அற்புதமான முதல் மாத சிவராத்திரி கிரிவலமானது 27 ஜனவரி மாதம் 2025 நாள் சாட்சாத் அம்பிகையே மனுஷ பருவத்திலே மனுஷனாக அம்பாளாக ஒரு பெண்ணை போல கிரிவலம் வருகின்ற மிக அற்புதமான எல்லோரும் பார்க்க அம்பாள் தயாராக வருகின்றாள். நீங்களும் தயாராக, எல்லோரும் தயாராக இருப்பீர்கள். எல்லோருக்கும் இதை சொல்லுங்கள். இதனுடைய பலன்களை இப்பொழுது பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கண்டிப்பாக மனசிலே ஒரு சந்தோஷம், ஒரு உற்சாகம், ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். பார்ப்போமா? சூரியலோகத்தை சேர்ந்த அர்க்கநாத மகரிஷி இந்த சிவராத்திரி முதல் தொடங்கி திரு அண்ணாமலையிலே மகா சிவராத்திரி வரை, மாசி மாதம் ஏற்படுகின்ற வருகின்ற சிவராத்திரி வரை தினம் கிரிவலத்துடன் சேர்ந்து இறை பூஜைகளை ஆற்றப் போகின்றார். இதன் காரணம் என்ன? சூரியலோகத்திலே வாசம் செய்தால் கூட திரு அண்ணாமலையினை தரிசிக்க இந்த பூலோகத்துக்குத்தான் வரணும். இவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வ மூர்த்தத்தை பூஜை செய்து அந்த பூஜையினுடைய மொத்த பலன்களில் ஒரு பகுதியை இந்த பூலோக மக்களுக்கு கொடுத்துவிட்டு அர்ப்பணம் செய்துவிட்டு மிச்சத்தை மீதியை அந்த சூரியலோகத்துக்கு எடுத்து சென்று அந்த லோகத்தில் உள்ள அனைவரும் சுபிட்சமாக நன்றாக சந்தோஷமாக வாழ்வதற்கு அர்ப்பணம் செய்ய போகிறார். இப்படி இந்த திருவண்ணாமலையானது இந்த பூலோகத்துக்கு மட்டும் இல்லாமல் பிரபஞ்சத்துக்கே அருள் தரும் பெரும் மகா புண்ணியமான அதி அற்புதமான மாபெரும் திவ்ய கஷேத்திரமாக நமக்கு அமைந்திருக்கிறது. இப்படி ஒவ்வொரு நாளுக்கான பூஜை முறைகள் பட்டியலிடப்பட்டுள்ளது. அதை வாசிக்கின்றேன், அதை படிக்கின்றேன். நீங்களும் இந்த ஜனவரி மாத ஆன்மீக ஸ்ரீ அகஸ்திய விஜய புத்தகத்தை கண்டிப்பாக கையில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த மாத பௌர்ணமி உத்தராயண புண்ணிய கால கிரிவலம் வரப்போகிற சிவராத்திரி கிரிவலத்திலே உங்கள் பிறந்த ஜாதகத்துடன், ஏன் உங்கள் குடும்பத்தினுடைய அத்தனை பேர் ஜாதகத்தையும் ஒரு மஞ்சப்பையில் வைத்து தலையில் சுமந்து கொண்டு கிரிவலம் வாருங்கள். உங்களுக்கு பலன் நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை. எந்த ஜோதிஷனாலும் கூட நிர்ணயிக்க முடியாத அளவுக்கு உங்கள் தலையெழுத்தையே மாற்றப் போகின்றான் அந்த சாட்சாத் அந்த அண்ணாமலையார். இப்படி என்ன பாப்பமா, ஒவ்வொரு நாளுக்கான இந்த பூஜை முறைகளை இப்போ ஒரு வைராக்கியம் எடுத்துப்போம். சில வைராக்கியங்களை நாம் ஒரு நல்ல உறுதி, அதான் வைராக்கியம். அதனுடைய பலன்கள் பார்ப்போமா? இந்த மாதம் இப்போ இந்த மாத காலத்திலிருந்து தினமும் நீங்கள் ஒரு காரியம் பண்ணுங்க. சூரிய உதயத்தில் கொஞ்ச நேரம் ஒரு 10-15 நிமிஷம் தியானம் பண்ணுங்க. குறைந்தது 3 நபர்களுக்காக அன்னதானம் செய்யுங்க. பெற்றோர்களை தினமும் நமஸ்கரித்து பாத பூஜை செய்வது, மனைவிமார்கள் கணவனுக்கு பாத பூஜை செய்து தான் ஆக வேண்டும். இம்மூன்றையும் செய்ய வேண்டும். இப்படி இவற்றுக்கு பிறகு ஒவ்வொரு நாளுக்கான தினசரி சிறப்பு பூஜை முறைகளை செய்து வந்தால் கிடைக்கும் பலன்களோ எண்ணில் அடங்காதது, சொல்லி மாளாதது, சொல்லவே முடியாது. இப்படி மாதா மாதம் வருகின்ற சிவராத்திரிக்கும் இதற்கும் ஏகப்பட்ட மாறுதல்கள், வித்தியாசங்கள், பலன்கள் கோடி கோடியாக மாறிக்கொண்டே இருக்கிறது. இந்த 27ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 எப்படி கிரிவலம் வரணும்? நமச்சிவாயா சொல்லணும். கோவிந்தா நாராயணா சிவசிவா அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் இதுவரை செய்த சிவராத்திரிக்கும் வரப்போகின்ற சிவராத்திரிக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. திரும்பி திரும்பி சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். யாரிடமும் பேச வேண்டாம். கிரிவலத்தை இரட்டை பிள்ளையார் சன்னதியிலிருந்து பிரார்த்தனை செய்து, எப்படி மௌனமாக மௌனமாக பிரார்த்தனை செய்து, மௌன விரதம், ஏகாதசி விரதம், கிருத்திகை விரதம், இன்னும் பல விரதங்கள் இருப்பது போல மௌன விரதத்தை வீட்டிலிருந்து கூட ஆரம்பிச்சிருந்தோம். அந்த மௌன விரதத்தோடு கிரிவலம் ஆரம்பித்து மெல்லமாக இந்த மனசுக்குள்ளேயே நாக்குக்குள்ளேயே இறைநாமங்களை மெல்லமாக சொல்வதும், இப்படி பஜனை, மனசுக்குள்ளேயே பஜனை செய்வதும் அற்புதமான ஒரு மௌன கோரிக்கை, மௌன கானம், மௌன கீதம், மௌன நாமம். பேசவே கூடாது வேறு எதையுமே. செஞ்சு பாருங்க, 1,00,000 கிரிவலம் வந்தால் என்ன பலனோ அது உண்டு. இப்படி 28/1/2025 விஷ்ணு சகஸ்ரநாமம் துதி அதை ஓதி அமர்ந்த கோலத்திலே உள்ள பெருமாளை தரிசிப்பது. இரண்டாம் நாள் 29/1/2025 ஸ்ரீ ஆயுர் தேவி பூஜை செய்து எலுமிச்சம்பழ பழ சாதத்தை புனிதமாக அற்புதமாக சுவையாக சமைத்து வீட்டிலே அதை தானமாக அளிப்பது. வைராக்கியம் 3. 30/1/2025 அன்றைக்கு பெருமாள் கோவிலிலே தாயாருக்கு சிறப்பான அபிஷேக ஆராதனைகள் செய்வது. வைராக்கிய நாள் 4, அதாவது 31 ஜனவரி மாதம் 2025, அதாவது 31/1/2025 ஸ்ரீ வராக சுவாமிக்கு தாமரை மலரினை சமர்ப்பித்து வழிபடுவது. வைராக்கிய நாள் 5. 1/2/2025 5 முறை விநாயகர் அகவல் பாராயணம் செய்யுங்கள். ஒரு அற்புதமான நிகழ்ச்சி மறுநாள் உங்கள் இல்லத்தில் நடக்க இருக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை 2025 5 முறை விநாயகர் அகவல் பாராயணம் எல்லோரும் செய்யுங்கள். வைராக்கியம் நாள் 6ஆம் நாள் 2/2/2025 வாராகி கவசம் பாராயணம் செய்து கிழங்கு வகைகள் கலந்த சாம்பார் சாதத்தை இறைவனுக்கு படைத்து தானம் செய்வது. வைராக்கியம் 7ஆம் நாள் 3/2/2025 வேல்மாறல் பாராயணம் செய்து ஸ்ரீ முருகனுக்கு அரளி மாலை சாற்றி தக்காளி சாதம் தானம் செய்வதும் வைராக்கியம். 8 4/2/2025 கால பைரவ அஷ்டகம் படித்து பைரவருக்கு உளுந்து வடை மாலை சாட்டுதல். 3/2/2025 கண்டிப்பாக வேல்மாறல் பாராயணம் செய்து முருகனுக்கு அரளி மாலை சாற்றும் பொழுது உங்களுக்கு புது இல்லம், புது வீடு, புது தொழிற்சாலை, புது வாகனம் அமைய வாய்ப்பு அநேகமாக கிட்டும்.
வைராக்கியம் 9/5/2/2025 ஸ்ரீ சரஸ்வதி அந்தாதி படித்து ஸ்ரீ சரஸ்வதி தேவிக்கு வெண்பட்டு கதர் வஸ்திரத்தில் செய்து சாற்றுவது அற்புதமான ஞான சக்தியை கொடுக்கும். இப்படி வைராக்கியம் நாள் 10. 6/2/2025 கோவிலில் திருவாய்மொழி பாராயணம் செய்வதால் ஆழ்வார்களின் அற்புதமான அனுக்கிரகம் கிடைக்கும். வைராக்கியம் நாள் 11. 7/2/2025 சயனகோல பெருமாளுக்கு உதாரணமாக ரங்கநாதரை வைத்துக் கொள்ளுங்கள். வஸ்திரம் புது வஸ்திரம், அருமையான வஸ்திரம் அலங்கார ரூபமாக சாற்றி அதே வஸ்திரத்தில் கிரீடம் செய்யலாம், மறுக்கொழுந்து கிரீடம் சாத்தலாம். அப்படியே பரிமள ரங்கனாக நீங்கள் கொண்டாடலாம். வைராக்கியம் நாள் 13, அதாவது பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி 2025 சுதர்சன சக்கரத்திற்கு சுதர்சன ஆழ்வார்க்கு அபிஷேக ஆராதனை செய்வது அற்புதமான நல் பலன்களை கொட்டும். வைராக்கியம் நாள் 13. 9/2/2025 ஸ்ரீ நரசிம்மருக்கு மகிழம்பூ கண்டிப்பாக சாற்றுங்கள், பானக தானம் செய்யுங்கள். எப்படிப்பட்ட எதிரிகள் இருந்தாலும் உங்களிடம் மண்டியிடுவான், ஓடிவிடுவான். பில்லி சூனியம் பகை செய்வினை ஆபிச்சாரம் மந்திரம் எந்திரம் எது இருந்தாலும் ஓடிவிடும். வைராக்கியமான நாள் 14ஆம் நாள் 10/2/2025 சுயம்பு லிங்கங்களுக்கு நாகலிங்க புஷ்பம் சாற்றி வழிபடுவதால் சொல்லி மாளாத லட்சுமி கடாட்சம். வைராக்கியம் நாள் 15, அதாவது ஆங்கிலம் 11/2/2025 ஸ்ரீ அபிராமி அந்தாதி பாராயணம் செய்வது ஒரு அம்பாளின் தரிசனத்தை பெறுவீர்கள். வைராக்கியம் நாள் 17. 12/2/2025 அன்று ஸ்ரீ சரபேஸ்வர காயத்ரி ஓம் சாலுவே சாயப் வித்மகே பக்ஷி ராஜாய திமி தன்ன சரப பிரச்சோதயாத் 108 மற்றும் 1008 முறைக்கு ஓதி போண்டா தானம், போண்டாவை படைத்து தானம் கொடுத்தால் குடிப்பழக்கத்தினால் அருகில் உள்ளவர்களுடைய தொந்தரவு, அதனால் ஏற்படும் பெரும் ஆபத்துகள் விளைவுகளிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும். அப்படி வைராக்கியம் 18, அதாவது 13/2/2025 நவக்கிரக மூர்த்திகளை 108 முறை வலம் வருவது பிரதட்சணம் செய்தால் நவகிரக தோஷங்களே வராமல் உங்களுக்கு அதனுடைய பலன்கள் ஆசிகள் முழுமையாக கிடைக்கும். வைராக்கிய நாள் 19, அதாவது 14/2/2025 ஸ்ரீ சாகம்பரி தேவிக்கு மஞ்சள் கலந்த அரிசியினை கொண்டு அர்ச்சனை செய்த அதே அரிசியினை கொண்டு வெண்பொங்கல் சமைத்து தானம் செய்து பாருங்கள். வீட்டில் யாருக்கும் நோய் இல்லாமல் வாழ்வீர்கள். வைராக்கிய நாள் 20 15/2/2025 மகா மிருத்யுஞ்சய மந்திரம் குறைந்தது 108 முறை ஓதுவதால் மேற்கு திசையில் காட்சி தரும் சிவபெருமானை கண்டிப்பாக தரிசனம் செய்தால் உங்களுக்கு ஒரு அற்புதமான நோய் நிவாரணம், நீண்ட ஆயுள், படுத்த படுக்கையில் உள்ளவர்கள் எழுந்து ஓடுவார்கள், அந்த நிலை ஏற்படும். வைராக்கியம் நாள் 21 16/2/2025 ஜீவ சமாதிகளிலே மகான்களுடைய ஜீவ சமாதியில் ஏழைகளுக்கு வஸ்திர தானம் செய்யுங்கள். அதே ஜீவாலயத்திற்கும் வஸ்திர தானம் கொடுங்கள். மானம் போகின்ற பிரச்சனை வராமல் பார்த்து கொள்ளலாம். வைராக்கியம் 22, அதாவது 17/2/2025 ராகு கால வேளையிலே எலுமிச்சை விளக்கு ஏற்றி 108 முறைக்கு குறையாமல் ஓம் காத்தியாயனாய வித்மகே கன்னியகுமாரி தீமகி தன்னோ துர்க்கி பிரஜோதயார் 108 முறைக்கு குறையாமல் இந்த காயத்ரி மந்திரத்தை சொன்னால் தைரியம் உங்களுடன் இருப்பாள், தைரியலட்சுமி உங்களுடன் இருப்பாள். வைராக்கிய நாள் 23, அதாவது 18/2/2025 ஏதாவது ஒரு கோயிலிலே இறைவனுக்கு கையால் அரைச்ச சந்தனத்தை சமர்ப்பிங்கோ. வீட்டிலே தரித்திரம் என்பது இருக்காது. தலையெழுத்தும் கையெழுத்தும் ஒன்றாக மாறும். வைராக்கியம் கொள்ள வேண்டிய 24ஆம் நாள் 19/2/2025 கன்று குட்டியுடன் சேர்ந்து இருக்கும் பசுமாட்டிற்கு கண்டிப்பாக எல்லோரும் சேர்ந்து ஒவ்வொரு வீட்டிலும் தெருவிலும் ஊரிலும் கோவிலிலும் கோபூஜை செய்தால் சொல்ல முடியாத அளவிற்கு பெரும் புகழும் பேரும் பணமும் செல்வமும் கல்வியும் உயர்ந்து கொட்டும் நாள் வைராக்கியம் நாள். 25 20/2/2025 அன்றிலே வீட்டிலே எளிமையான நீங்களே கணபதி ஹோமம் செய்து பாருங்கள். வீட்டில் வாஸ்து பகவான் முழுமையான ஆசி கொடுத்து கிரகலட்சுமி உங்களுடன் என்றென்றும். சிறிய வீடு உள்ளவர்கள் மாட மாளிகைகள் அடுக்கு மாடியுடன் களை கட்டிய சுகமுடன் வீடு அமையும். வீட்டில் இருக்கிற மன கஷ்டம், புழுங்கல், மனப்புழுக்கம், இறுக்கம் ஓடிவிடும். வைராக்கியம் நாள் 26ஆம் நாள் 21/2/2025 சிவன் கோவிலில் இழுப்ப எண்ணெயை கொண்டு 108 அகல் விளக்குகள் பல பேர் ஒன்று சேர்ந்து ஏற்றுவது அதி அற்புதமான பலன் கொடுக்கும். பஞ்சாட்சர மந்திரத்தையும் ஓதுவது பலனை துரிதப்படுத்தும். வைராக்கிய நாள் 27 22/2/2025 ஏதாவது ஒரு கோயிலிலே அடர்த்தியான நறுமண சாம்பிராணி தூபம் இடுவதால் பிண தோஷம், மரண தோஷம், தூக்கத்தில் கெட்ட கனவுகள் இவைகள் ஏதாவது இருந்தால் பறந்து ஓடிவிடும். வைராக்கிய நாள் 28, அதாவது 23/2/2025 ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலையை மஞ்சள் நூலில் வாழைநாரிலும் கொத்து போட்டு வழங்கி தட்சிணாமூர்த்தி காயத்ரி சொல்வது, குரு காயத்ரி சொல்வது, குருவை நேரில் சந்திக்க வாய்ப்பு உடனே வரும். வைராக்கிய நாள் 29, அதாவது 24/2/2025 ஸ்ரீ லிங்கோத்பவர்க்கு வஸ்திரம் சாற்றினால் பலவிதமான தெய்வ மனுஷ சித்தர்கள், மகான்கள், யோகிகள் மற்றும் பல கோடி தேவதைகள், நட்சத்திரங்களுடைய தொடர்பு லிங்க் ஏற்படுத்தி கொடுப்பார் லிங்கோத்பவர். வைராக்கிய நாள் 30 25/2/2025 பூர்த்தியான நாளாக இருக்கும். 12 விதமான வாசனை புஷ்பங்களை சிவன் கோயிலிலே அம்பாளுக்கு அப்படியே கூடை கூடையாக சேர்ந்து சமர்ப்பித்து யோபாம் புஷ்பம் வேதா புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி என்கின்ற மந்திரத்தை வானலாவ உயர்ந்த கோஷத்துடன் ஓதி அம்பாளுக்கு கொடுத்தால் வீட்டில் புஷ்பாம்பிகை புஷ்பகவல்லி அனுக்கிரகத்துடன் இன்றைக்கு அதே அவிட்ட நட்சத்திரம் புஷ்பகவல்லி பிரம்ம ஞானபுரீஸ்வரரிடம் அந்த பிரம்ம ஞானத்தை பெற்று இன்புடன் அன்புடன் சந்தோஷமாக தீர்க்க சுமங்கலியாக வாழ்க்கையிலே பெரும் ஒளிமயமான எல்லோருக்கும் எடுத்து சொல்லும் அற்புத ஆற்றலையும் தெய்வீக குணங்களையும் சாந்த ரூபத்தையும் அமைதியான குணத்தையும் கொடுக்கின்ற அற்புதமான முறை. இப்படி நீங்கள் இந்த பூஜையை முறைகளை இப்படிப்பட்ட பூஜையை தவறாமல் கடைபிடிப்பதால் நமது உடல் ஆனது ஆன்மீக சக்திகளை மிக மிக அதிக அளவிலே உடனே ஈர்த்து சக்தியை அப்படியே வைத்திருக்கும். இது ருத்ராக்னி சக்திகள் கொண்ட அற்புதமான ஒரு முறை. மிகுந்து காணப்படுகின்ற சக்தியானது இந்த ருத்ராட்ச சக்தி. இப்படி மகா சிவராத்திரி தினத்திலே அந்த சக்தியினை அப்படியே ஈர்த்து ஆன்மீகத்தில் நாம் வளர நமக்கு அது உதவி செய்யும். மேலும் அர்க்கநாத மகரிஷியின் அருளாசியினை நமக்கு பெற செய்து தெய்வீக பிரகாசமான வாழ்க்கையும் பெற வழிவகுக்கும். இப்படிப்பட்ட கிரிவல நாளை உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டுமா வேண்டாமா? யோசியுங்கள், சிந்தனை செய்யுங்கள், தயாராக இருங்கள், செயல்படுங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.